Hi friends, sayuvin கதைநேரத்தில் இன்னைக்கு நாம கேட்க போகிறது காகம் செய்த மாயம். அப்படி என்னதான் அந்த காகம் மாயம் செய்தது கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. நிறைய குட்டி கதைகள் உங்கள் வீடு நோக்கி வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க கேட்கலாம். காகம் செய்த மாயம். காகபுரம் அப்படிங்கிற ஒரு நாட்டில் ஒரு சிறு விவசாயி தன்னுடைய கொஞ்ச நிலத்துல விவசாயம் செஞ்சு அதில் வர்ற வருமானத்தை வச்சு சந்தோஷமா வாழ்ந்து வந்தானாம். அவனுடைய நெல் வயல்ல நெல்மணிகள் முற்றி அறுவடைக்கு தயாரா காத்திருந்துதான். நாளைக்கு அறுவடை செஞ்சிடலாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுதே நிறைய காகங்கள் வந்து அந்த நெல்மணிகளை சாப்பிட்டு சாப்பிட்டு வீணாக்குச்சான். அந்த விவசாயி எவ்வளவோ துரத்தியும் காகங்கள் நெல்மணிகளை சாப்பிட்றத நிறுத்தவே இல்லையா. விவசாயிக்கு வந்ததே கோவம். என்னோட விளைச்சலையா நீங்க வீணாக்குறீங்க, உங்களை இருங்க நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா பக்கத்துல இருக்கக்கூடிய மருந்து கடைக்கு போய் காகங்கள் செத்து போற மாதிரி விஷம் ஏதாவது இருக்கா, எனக்கு உடனடியா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷத்தை வாங்கிட்டு வந்து அந்த காகங்கள் செத்து போற மாதிரி அந்த வயல் முழுக்க தெளிச்சு விட்டாராம். அந்த நெல்மணிகளை சாப்பிட்ட அந்த காகங்கள் கொஞ்ச நேரத்திலேயே மயங்கி விழுந்து அதே இடத்துல உயிரை விட்டுருச்சான். அப்பாடா, இனி பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்ச விவசாயிக்கு அதுக்கப்புறம்தான் வந்ததே பிரச்சனை. எந்த மருந்து காகங்களை கொல்வதற்காக அந்த விவசாயி வாங்கிட்டு வந்து அந்த மண்ணுல தெளிச்சாரோ அந்த மண்ணு காகங்களை மட்டும் இல்லைங்க, அந்த மண்ணுடைய வளத்தையும் வீணாக்கி நல்ல விளைஞ்சிக்கிட்டு இருந்த அந்த பூமி கொஞ்ச நாள்லயே வறண்டு போன பூமியா மாறிடுச்சான். அதுக்கு பிறகு எந்த விளைச்சலும் அந்த மண்ணுல அவனால எடுக்க முடியலையா. விஷம் மண்ணையும் மாசாக்கிருச்சு. அந்த காகங்கள் சாப்பிட்ட நெல்மணியால நஷ்டம் வந்திருந்தா அது கொஞ்சம்தான் வந்திருக்கும். ஆனா அந்த விஷம் அந்த மண்ணை முழுமையா மலடாக்கிருச்சு. இத அந்த விவசாயி புரிஞ்சுக்கிறப்ப காலம் ரொம்ப தாழ்த்திருச்சு. ஆமாங்க, பறவைகளை எப்பயும் நம்ம பாதுகாத்தோம்னா பறவைகள் நம்ம மட்டும் இல்லை, நம்ம இயற்கையையும் மண்ணையும் பாதுகாக்கும். என்ன குட்டீஸ் ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுக்கிட்டீங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you, good day.